Margaret Mead அப்படின்னு ஒரு கல்ச்சுரல் ஆந்த்ரோபாலஜிஸ்ட், அவங்க உலகம் போற்றக்கூடிய ஒரு மானுடவியலாளர், ஆந்த்ரோபாலஜிஸ்ட் அப்படிங்கிற அந்த துறை சார்ந்த ஒரு பேராசிரியர். அந்த அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, தொழில்நுட்பமும் அறிவியலும் தான், பகுத்தறிவும் தான் மானுட இனத்தை பிற மிருகங்களிடமிருந்து வேறுபடுத்தி உயர்த்தி கொண்டு வந்திருக்கா. மெகாஃபானாஸ் எவ்வளவு இருக்கு உலகத்துல? உடல் வலு மிக உயர்ந்த ஒரு மாமூத் இப்ப காணோம், மாமூத்தெல்லாம் போயிடுச்சு. இப்ப இருக்கிற பெரிய மெகாஃபானா எலிஃபென்ட். அதுல இருந்து ஆரம்பிச்சு வலிமை மிக்க, திறன் மிக்க, பல்வேறு அறிவியல் அறிவு மிக்க பல விலங்குகள் இருக்கும்போது ஏன் இப்படி வேறுபட்டு மானுடம் இருக்குன்னா தொழில்நுட்பம் அறிவியல் மட்டும்தானா அப்படின்னு கேட்டா இல்லை. அவங்க அழகா ஒரு பதில் சொல்றாங்க, ரொம்ப உன்னிப்பா யோசிக்க வேண்டிய, நமக்கு சிந்தனையை தூண்டக்கூடிய ஒரே ஒரு பதில். அந்த அம்மாட்ட கேட்குறாங்க, மானுடம் மட்டும், மனிதன் மட்டும் ஏன் இவ்வளவு பெரிய உயரத்துக்கு வரான்? மனிதன் மட்டும் மிகப்பெரிய ஒரு, எல்லா அனிமல்ஸ் மாதிரி நம்மளும் ஒரு அனிமலாக தானே கூட்டம் கூட்டமாக திரிஞ்சிட்டு இருந்தோம். முதல்ல ஒரு சிம்பன்சிலிருந்து முதல் குரங்குலேருந்து வந்த மனுஷன் எடுத்துக்கிட்டா, ஒரு ஹியூமோசெப்பியன்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டா, அந்த ஹோமோசெப்பியன்ஸ் குரூப்பும் இதே மாதிரி ஒரு வரி குதிரை கூட்டம் மாதிரி, சிங்க கூட்டம் மாதிரி தான் சுத்திட்டு இருந்திருக்கும். ஆனா இங்கே டக்குன்னு இப்படி மாறி இருக்கு 1.5 மில்லியன் வருஷத்துல அப்படின்னா என்ன காரணம் என்று அந்த மார்கரெட் மீட்ட கேட்டால் அவங்க ஒரு அழகான ஒரு பதில் சொன்னாங்க. என்ன பதில் அப்படின்னா, தொடை எலும்பு உடைந்ததுக்கு அப்புறம் உயிரோடு இருந்த இனமாக இருந்ததுனால்தான் அப்படின்னாங்க. சம்மந்தம் இல்லாத ஒரு பதிலா இருக்கு. தொடை எலும்பு femur, தொடை எலும்பு உடைஞ்சதுக்கு அப்புறம் இந்த இனம் வந்து உயிரோடு இருந்து அதுக்கப்புறம் வாழ்க்கையை நடந்திருக்கு. இதயம் நின்று போச்சு, அதுக்கப்புறம் இருந்ததுன்னா ஏதாவது சொல்லலாம், ரத்தப்போக்கு நின்று சொன்னா சொல்லிக்கலாம். தொடை எலும்பு உடைந்ததற்கும் இதுக்கு என்ன சம்மந்தம்னா அவங்கள்ட்ட அந்த பேராசிரியை அந்த அம்மாட்ட வந்து கேட்குறாங்க. அவங்க அழகான ஒரு பதில் சொன்னாங்க. என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்த விலங்குகளும் இரை தேடுவதற்காக ஓடிக்கொண்டிருக்கும் போது அந்த சண்டையிலோ இல்லை அந்த ஓட்டத்திலோ ஏதோ ஒரு காரணத்தில் அந்த விலங்கின் தொடை எலும்பு உடைஞ்சிருச்சு அப்படின்னா அது கீழே கிடக்கும். கடைசி வரைக்கும் அது அந்த எந்த இடத்துல விழுந்து கிடந்ததோ அதனால் நகர முடியாது, அதற்கு பசிக்கு உணவு இருக்காது, அந்த உடைந்த எலும்பு கூட முடியாதது என்பதனால கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தசைகள் அழுகி மெலிந்து பிற உயிரினங்களுக்கு இரையாகி மடிந்து போகும். ஆனா அதே மாதிரிதான் நம்மாலும் ஓடி இருப்பான். அப்ப நம்ம மனிதர்கள் ஹோமோசெப்பியன்ஸும் ஹோமோ எரெக்டஸும் ஓடிக்கொண்டிருக்கும் போது யாரோ ஒருவனுக்கு தொடையெலும்பு உடைந்து கீழே விழுந்து கிடக்கும் போது இன்னொரு நபர் அவனை பார்த்திருக்கிறாங்க. ஒண்ணு அவனை சுமந்து கொண்டு சென்றிருக்கணும், இல்லை என்றால் அவன் தொடை எலும்பு உடைந்தாலும் அவன் நடப்பதற்கு ஏதோ ஒரு கட்டை போட்டிருக்கணும், இல்லை என்றால் அவன் உடைந்து கிடக்கும் போது பசியோடு இருப்பானே, நான் பிடித்து வைத்த ஒரு இறைச்சியை அவனுக்கும் சுட்டு எடுத்துட்டு வரணும்னு அந்த உணவை எடுத்துட்டு வரணும். அந்த மனித நேயம், அந்த அன்பு, அந்த கரிசனம், அந்த மெனக்கெடல் இந்த மனித இனத்துக்கு இருந்ததுனாலதான் நாம் இன்னைக்கு இவ்வளவு பெரிய இடத்துக்கு வந்து நிற்கிறோம். அது பிற விலங்குகளில் இல்லை, நம்ம கிட்ட இருந்துச்சு.
ஸோ ஒரு மனித இனம் வளர்வதற்கு தொழில்நுட்பம், அறிவியல் ஒரு பக்கம் மிகப்பெரிய விஷயம் இருக்குன்னா, இன்னொரு பக்கம் ரொம்ப ரொம்ப அடிப்படையான விஷயம் அன்பும் கரிசனமும் அக்கறையும் மனக்கடலும் நம்மக்கிட்ட இருக்கணும். அது இருந்தாதான், ரெண்டு இருந்தாதான் நம்ம தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருப்போம். வெறும் தொழில்நுட்பம் அறிவியல் மட்டும் இருந்ததுன்னா இயந்திரங்களாக மாறிடலாம். ஒருவேளை வெறும் இயந்திரங்களாக நகர்ந்து நகர்ந்து வந்துடலாம். இன்னைக்கு கிட்டத்தட்ட இயந்திர மனிதர்களாக நாம் ஆகி கொண்டிருக்கிறோம். நிறைய நம்ம படித்து கொண்டே இருக்கிறோம். புதிதாக வரக்கூடிய அந்த செயற்கை நுண்ணறிவு, அந்த செயற்கை நுண்ணறிவு இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு அடுத்த இடம் வந்துட்டாங்க. Quantum artificial intelligence, artificial quantum இன்டெலிஜென்ஸ்லாம் வந்துருச்சு. இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் ஒரு மனிதனுடைய அறிவு அவசியமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குள்ள அந்த உலகம் போய் கொண்டிருக்கும் போது நிச்சயமா அதை மனிதனை மீறி வர முடியாத ஒரு விஷயம் என்னன்னா, அந்த குவாண்டம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு ஒரு எம்பதி இருக்குமா, இல்லை ஒரு கரிசனம் இருக்குமா, ஒரு காதல் இருக்குமா, அக்கறை இருக்குமா, அன்பு இருக்குமான்னு சொல்ல முடியாது. இருந்தா அதுக்கான அந்த ப்ரோக்ராமுக்கு அப்படியான ஒரு அக்கறையை கொண்டு வரக்கூடிய ஒரு ப்ரோக்ராமை எழுதிட முடியுமா தெரியல. ஸோ அப்போ ரெண்டுமே இணைந்து வரக்கூடிய ஒரு உலகை நோக்கித்தான் நண்பர்களை நாம் பயணிக்கணும். ரெண்டு வேணும். நம்ம தொழில்நுட்பத்திலையும் அறிவியல்லையும் உயர்ந்து வரும்போது இந்த பக்கம் அன்பு, கரிசனம் இந்த விஷயங்களையும் உயர்ந்து வரணும்.